காதலா காதலா காதலின் சாரலா, காதலா காதலா காதலின் சாரலா.
நந்தினி, காலேஜ் கிளம்பிட்டியம்மா?
ஆமாப்பா, போயிட்டு வரேன்ப்பா. நீங்கள் போகலையாப்பா வேலைக்கு?
போகணுமா, போக வேண்டியதான், கிளம்பிட்டேன்.
சரிப்பா, போயிட்டு வாங்க. நானும் போயிட்டு வரேன்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. ஹலோ மாமா, சொல்லு ஏத்தர சொல்லு. மாமா, நேற்றே ஃபோன் அடிக்கணும்னு நினச்சேன், கொஞ்சம் வேலையில் பண்ண முடியல. வேலையில் இருக்கீங்களா இல்லை வீட்டில் இருக்கீங்களா மாமா? இப்போ தான் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கேன், வீட்டில் தான் இருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுக்க முடியுமா எனக்காக? லீவ் எடுக்கையா? என்னாச்சியா? ஒன்றும் இல்லை மாமா, உங்கள் பசங்க ரெண்டு பேரும் வராங்க உங்கள்கிட்ட பேசணும்னு. அம்மாவும் வராங்க, அதான் வீட்டில் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு பார்த்தேன். மனமும் பாலாவுமா? ஆமாம் மாமா. எதுவும் என்னாச்சியா திடீர்னு வராங்க? ஆமாம், நீங்கள் பயப்படாதீங்க மாமா, ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் வராங்க. ஒன்றும் இல்லைல்ல ஐயா? ஒன்றுமே இல்லை மாமா, நீங்கள் பயப்படாதீங்க. அம்மா வருவாங்க, வீட்டுக்கு போய் அம்மாவை கூப்பிட்டு வருவாங்க. சரியா அம்மா, நான் அவங்க வந்ததும் கால் பண்ணுறேன் மாமா மறுபடியும். சரிம்மா சரி. நான் வைக்கட்டுமா மாமா? வையா வை. அத்தை வீட்டில் இருக்காங்க. இல்லையா, அத்தை கொஞ்சம் வெளியே போயிருக்கா. பக்கத்தில் போயிருக்காங்களா இல்லை வெளியில் எங்கேயும் போயிருக்காங்களா மாமா? பக்கத்தில் தான் ஐயா, இப்போ வந்துருவா. சரிங்க மாமா, சரி நான் வைக்கேன் மாமா. சரியா சரி. டேய் எங்கடா இருக்க?
வீட்டில் தான் இருக்கோம், கிளம்பிட்டோம்டா. என்ன இப்போ போயிடுவோம் ஒரு 10 நிமிஷத்தில். அம்மா கிளம்பிட்டு இருக்காங்க.
சரிடா, நான் இப்போ தான் மாமாவுக்கு கால் பண்ணேன். மாமா வீட்டில் தான் இருக்கேன்னு சொல்லியிருக்கு. சரிங்களா, போய் பார்த்து பேசிட்டு எனக்கு கால் பண்ணு. அப்புறம் அத்தை வெளியே போயிருக்காங்கடா, வரட்டும், வந்ததும் பேசுங்க.
சரிடா சரி.
சரிடா நான் வைக்கேன், என்ன ஏதுன்னு கேட்டுட்டு ஃபோன் அடிங்க.
சரிடா, நீ டென்ஷன் எடுக்காத.
சரிடா.
எப்பா எப்பா எப்படி இருக்கீங்கப்பா?
வாங்கம்மா, எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்கம்மா? சௌமியா பவிலாம் எப்படி இருக்காங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அவங்களும் நல்லா இருக்காங்க.
நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம் ஐயா. சரி என்னய்யா திடீர்னு வந்திருக்கீங்க? துறை இப்போ தான் ஃபோன் பண்ணான், வீட்டில் இருங்க மாமா வராங்க அப்படின்னு. என்ன விஷயம் ஐயா?
என்ன மைனி எங்கண்ணா?
மயனி வெளியே போயிருக்கம்மா, இப்போ வருவா, கடைக்கு போயிருக்காங்க. உட்காருங்க, 3 நேரம் உட்காருங்க. நீங்கள் உட்காருங்கடா, ஏன்டா அடுத்த வீட்டில் வந்து நின்ன மாதிரி நிற்கீங்க? உட்காருங்கடா.
இப்போ அங்கே வேலை நிறைய இருக்குப்பா. உங்கள்கிட்ட அவசரமாக பேசணுங்கிறக்காக தான் நேரில் வரணும்னு வந்தோம்.
ஏன்டா நேரில் வந்து பேசுறதுக்கு அப்படி என்ன விஷயம் இருக்குது? ஃபோன்லேயே பேச வேண்டியதுனடா எதாக இருந்தாலும். என்னம்மா அடுத்த ஆள் மாதிரி நேரில் வந்திருக்கிய? உங்கள் அப்பா கிட்ட பேசுறதுக்கு ஏன்டா அங்கேருந்து இங்கே வந்தியே? ஃபோனில் பேச வேண்டியதானே.
கரெக்டு தான்ப்பா, அங்கேருந்து பேச வேண்டிய விஷயம் இல்லைல்ல, அதனால தான் இங்கே வந்தோம்.
சரி சொல்லுங்கடா, என்ன விஷயம்?
இப்போவும் உங்கள் பிள்ளையில தான்ப்பா வந்திருக்கோம். தங்கச்சி கல்யாணத்தை பற்றி பேசலான்னு தான் வந்தோம்.
ஏன்டா அண்ணனுக்கு படுற வேலையா? அங்கேருந்து கேட்க வேண்டியதானே, இங்கே வந்து ஏன் பேசணும்?
சரிப்பா, உங்களை பார்த்துட்டு போகிறோமே.
என்னாச்சுடா நந்தினி கல்யாணத்தை பற்றி கேட்கீங்க? அவளை தான் படிக்க சொல்லிட்டானே துறை.
படிக்கட்டுப்பாவா, வேண்டான்னு சொல்லலை, இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு ஒரு எண்ணத்தில் நாங்கள் வந்திருக்கோம்.
கல்யாணம் பண்ணி குடிக்க போறீங்களா?
மாப்பிள்ள.
அப்பா, நீங்கள் எதுவும் முடிவு பண்ணி வச்சுருக்கீங்களாமே, அப்படியாப்பா?
ஆமாடா, நான் எப்போவோ முடிவு பண்ணிட்டேன் நந்தினிக்கு.
இப்போ என்ன சொல்கிறீங்க? மாப்பிள்ளை இப்போ பார்த்துட்டீங்களாப்பா?
சரி, அது இருக்கட்டும்டா. நீங்கள் என்ன கேட்க வேண்டிய அதை கேளுங்க.
எப்பா, நாங்கள் ஒரு தெரிஞ்ச மாப்பிள்ளையை தான்ப்பா பார்த்துட்டு வந்திருக்கோம். கட்டி கொடுப்போமா அந்த நந்தினியை?
புரியலடா, திடுத்து கூட வந்து நிற்கல. யாருடா?
நீங்கள் சொல்லுங்கப்பா, நாங்கள் சொல்கிற மாப்பிள்ளையை கட்டி கொடுப்பீங்களா?
நான் வேற ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கேன்டா. நீங்கள் இப்படி திடீர்னு வந்து சொல்லுதீங்களா? சரி, யாருடா?
இப்போ எங்கள் ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டா?
ஆமாப்பா, எங்கள் ஃப்ரெண்டு தான்.
என்னடா அதில் சொல்ல வேண்டியது நடப்பனா உங்கள் தங்கச்சிக்கு நீங்கள் மாப்பிள்ளை பார்க்கேன்னு.
இப்போ நீங்கள் இப்படி முடிவு பண்ணி வச்சுருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாதுப்பா. இப்போ மாப்பிள்ளை வீட்டிலலாம் பேசிட்டீங்களா?
மாப்பிள்ளை வீட்டிலலாம் பேசலடா, என் மனசுக்குள்ள ஒரு ஆசை, அவ்வளோதான்டா. சரிடா, நீங்கள் மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்கடா.
ஏம்மா சொல்லுங்க யாருன்னு.
அம்மா, உனக்கு யாருன்னு தெரியுமா? நீனுமா சேர்ந்து பார்த்துருக்க?
எனக்கு ஒன்றும் தெரியாதுண்ணா. இவனுங்களும் உன் மருமகனும் சேர்ந்து தான் பார்த்துருக்காங்க.
துறையுமா சேர்ந்து பார்த்துருக்கான். அவன் என்கிட்ட சொல்லடா.
அதுக்கு தானே உன் மருமகன் எங்களை அனுப்பிவிட்ருக்கான் உன்கிட்ட பார்த்துட்டு கேட்க சொல்லி. நீ என்ன சொல்கிறேன்னு பார்த்துட்டு உன்கிட்ட பேசணும்.
ஏன் அவனுக்கு டைரெக்டாக பேச முடியாதம்மா? மாப்பிள்ளை யாரு சொல்லு.
இப்போ கோவப்படாதீங்கப்பா, அவன் பேசுவான்ப்பா உங்ககிட்ட.
ஃபோன் பண்ணி சொன்னாமடா வீட்டில் இருங்க முனீர் வராங்கன்னு. இதை என்கிட்ட சொல்ல முடியாதா அவனுக்கு?
எப்பா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவன் உங்களை மீறி என்ன பண்ணுவான்? அவனுக்கு டேரெக்டாக பேசுறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குப்பா. அதான் நாங்கள் வந்தோம் பேசுறதுக்கு. நீங்கள் பதில் மட்டும் சொல்லுங்கள், அவன் உங்கள்கிட்ட பேசுவான்.
சரிடா, மாப்பிள்ளை யார் சொல்லுங்க.
அம்மா சொல்லுங்கம்மா.
நீங்கள் சொல்லுங்களேன்.
அம்மா நாங்கள் சொல்லியாச்சு எங்கள் ஃப்ரெண்டுன்னு.
சொல்லுங்கடா, இப்போ யாராச்சும் ஒருத்தர். ஏம்மா நீ சொல்லு.
என்ன மாப்பிள்ளை வேறு யாரும் இல்லைண்ணா, உன் மருமகன் தான். துறையை தான் உன்னை ஃப்ரெண்டுன்னு சொல்லுதானே.
ஏய், என்னடா ஆட்டம் கட்டுறீங்க?
சரிப்பா சொல்லுங்க, இப்போ என்னாச்சு? எப்படி தங்கச்சி கட்டி கொடுப்போமா?
இதெல்லாம் அடி கொடுக்கணும்டா.
சரிப்பா அடிச்சுக்காங்க, பதில் சொல்லுங்கள்.
நான் ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னேன்னா அதுவும் இதுதான்.
என்னப்பா சொல்கிறீங்க? புரியலப்பா.
அந்த துறைக்கு தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன்.
ஏன்ப்பா இதை நீங்கள் அப்போதே சொல்லியிருக்கலாம்லப்பா.
நான் இங்கே வந்திருக்கும் போதே இவ கேட்பான்னு பார்த்தேன். தங்கச்சி வந்து தங்கச்சி ஒன்றுமே சொல்லலை. அதான் யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்கேன்.
ஏன்னா எனக்குமே என் மருமகளை யாருக்கும் விட்டு கொடுக்க மனசு இல்லை. மருமகன்கிட்ட வந்த நாள்லேருந்து கேட்டுட்டு இருக்கேன். சரின்னு சொல்லுதானான்னு பாரு, சொல்லவே மாட்டேன்ட்டானா.
இப்போ எப்படி சொன்னாங்களா துறை?
துறைக்கு இப்போ நந்தினி இல்லாமல் இருக்க முடியலையாம். ஆமாம், உங்கள் மருமகனுக்கு என் தங்கச்சி இல்லாமல் இருக்க முடியலையாம். இப்போமே கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கான்.
ராஸ்கல் என்ன வேலை பார்த்துருக்கான் பாரு. அன்னைக்கு வேற பேசியிருக்கேன் இவங்கிட்ட. அப்போ என்ன ஏதுன்னு கேட்டிருக்கலாம்ல, என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. இது அவங்க ஃபோன் பண்ணி கேட்க மாட்டாங்களாமா?
நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியாமல் முடிச்சிட்டு இருக்கான்ப்பா.
இப்போ எப்படி சொன்னா?
நைட்டு 10 மணிக்கு போன் அடிச்சு சொல்லுதானோண்ணா, நாளைக்கு போய் மாமாட்ட பேசுங்கன்னு. என்கிட்ட இத்தனை நாள் நான் கேட்கணும், யாரையும் பிடிச்சிருந்தா சொல்லுன்னு சொல்லவே மாட்டேன்ட்டான் உன் மருமவன். நேற்று உங்கள் மருமகளை கட்டி வைங்க, இவனுங்களும் சேர்ந்து சொல்லாமலே இருந்திருக்காங்க.
இப்போ உங்களுக்கு சம்மதம், அம்மாவுக்கு?
இது ஏற்கனவே அவட்ட சொல்லிட்டேயா, என்னைக்கா இருந்தாலும் என் பொண்ணு என் மருமகனுக்கு தானே.
சரி வேலை முடிஞ்சிட்டுடா, கிளம்புவோமா?
ஃபோனை போடுங்கடா அவனுக்கு.
சரியப்பா கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவனுக்கு ஒரு ஷாக் கொடுப்போம்.
டேய் என்னடா?
பிளான் ஃபெயிலியர்டா.
டேய், என்னடா சொல்கிற?
ஆமாடா, என்ன செய்ய, நீ இவ்வளோ லேட்டாக சொன்னா? ஏற்கனவே அப்பாட்ட பேசியிருக்கணும், பேசலலா. அதான் அப்பா வேறு மாப்பிள்ளையை பார்த்து பேசி முடிச்சிட்டோம்.
உண்மையாகவே வேற மாப்பிள்ளை பார்த்துட்டா?
ஆமாடா.
அம்மா என்ன பண்ணுறாங்க?
அம்மா என்ன தான் நிற்காங்க.
சரிடா வீட்டுக்கு வாங்க, அம்மா கொண்டு வீட்டில் விட்டுட்டு கிளம்புங்க. சரிடா நான் வைக்கேன், நீங்கள் வந்த பிறகு பேசிக்கலாம்.
ஒரு நிமிஷம் இருடா.
வைடா, வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம். வை.
ஏய் ஒரு நிமிஷம் இருடா, கட் பண்ணாத.
வைங்கடா, சொன்ன அப்படின்னு கேளுங்க. வைங்க, அம்மா கொண்டு வீட்டில் கொண்டு விட்டுருங்க, விட்டுட்டு கிளம்பி வாங்க, இங்கே வந்து பேசிக்கலாம்.
ஏய் சொன்னா கேளு, லைன் கட் பண்ணாத.
டேய் நான் இப்போ பேசுகிற நிலையில இல்லை, வை. கொஞ்ச நேரம் கழிச்சு நானே கால் பண்ணுறேன்.
அது வரைக்கும் நாங்கள் எங்கே இருந்தானா எப்படி அங்கே வர்றது?
கிளம்பி வாங்கன்னு சொன்னேன்.
ஒருடா, அப்பா பேசணுமா? பேசு.
மாமா கிட்டேயாடா நின்று பேசுகிறீங்க? ஊரை நான் நின்று கால் பண்ண வேண்டியதானே, எரும மாடு.
அப்பா தாண்டா கால் பண்ண சொல்லிச்சு.
டேய் தர. மாமா சொல்லுங்க மாமா. என்னாச்சு, எதுக்கு அப்படி பேசுகிற அவன்கிட்ட? ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான். அவனுக்கு சொல்லதுக்கு முன்னாடியே நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்டா. சரி மாமா பண்ணுங்க. எப்போ மாமா கல்யாணம் வச்சுருக்கீங்க? அதை நீ தான்டா சொல்லணும். நீங்கள் பேசுறீங்களா மாமா? நீங்களே பேசுறீங்க, பேசிட்டு டேட் சொல்லுங்கள், நான் வரேன் கல்யாணத்துக்கு. கல்யாணம் நீ வந்தால் தான்டா நடக்கும், தேதியை முடிவு பண்ணி சொல்லு. மாமா நான் வருவேன் மாமா, நீங்கள் தேதியை முடிவு பண்ணி சொல்லுங்கள், நான் வருவேன் கல்யாணத்துக்கு.
எருவ மாடு, அப்பா சொல்கிற வார்த்தையை கவனித்து பேசு.
என்னடா கவனிக்கலையே? கல்யாணத்துக்கு நீ வந்தால் தான்டா கல்யாணமே நடக்கும், தேதியும் நீ தான் முடிவு பண்ணணும். மாமா உண்மையாவா சொல்கிறீங்க? ஆமாடா, நான் என்னைக்கே முடிவு பண்ணிட்டேன். என்கிட்ட வந்து கேட்டிருக்கலாம்ல, நான் அன்னைக்கு பேசினாலடா, அப்போ வாட்டி சொல்லியிருக்கலாம்ல, என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. மாமா மன்னிச்சிருங்க மாமா. சரி சந்தோஷமாடா? சந்தோஷம் மாமா. நீ காலைல ஃபோன் பண்ணலடா, அப்பவுமே சொல்லியிருக்கலாம்ல. நீங்கள் அன்னைக்கு அத்தைட்ட வேற நான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டீங்களா, அதான் யோசனையாக இருந்துச்சு நான் கேட்க. அதான் அம்மா விட்டு கேட்டு பார்க்கலாம் முறையா அப்படின்னு நினச்சேன். நானே வெயிட் பண்ணிட்டு தான்டா இருந்தேன், என் தங்கச்சி எப்போ வந்து சொல்லுவான்னு. சரி மாமா, நான் தான் அம்மாட்ட சொல்லலை. சரிடா சந்தோஷமா இரு. சந்தோஷமா தான் மாமா இருக்கேன். சரி எப்பண்டா வைக்கணும்னு சொல்லு. இவனுங்க என்னமோ சொல்கிறானுங்க. என்ன மாமா சொன்னானுங்க? உனக்கு தங்கச்சி இல்லாமல் நீ இருக்க மாட்டேங்கியாமே. மாமா ஏன் மாமா அவனுங்க லூசுங்க சொல்லிட்டு இருக்கானுங்க. சரிடா சந்தோஷம் தான்டா. சரிடா எப்போ கல்யாணம் வைக்கணும் சொல்லு. கல்யாணம் முடிக்கணும்னா ஏன்டா அவ்வளோ படிக்க போச்சோன்னா? படிக்கட்டும் மாமா, நான் தான் போக சொன்னேன், போட்டோம். தேதி குறிச்சிருக்கோம் நாங்கள். சரி குறிச்சாச்சா என்னைக்குடா? எருமைகளை சொல்லி தொலைங்கடா.
ஏப்பா கால் நடுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வச்சுருக்கோம்ப்பா.
சரிடா சரி பண்ணுவோம். சரிடா இப்போ போகிறீங்க, எப்போ வருவீங்கடா? மாமா நாங்கள் அடுத்த வாரம் வாரோம் மாமா. சரிடா நேராக கல்யாணம் பண்ணிக்க போறியா? இல்லை மாமா, அப்படியெல்லாம் உங்கள் பொண்ணை கூப்பிட்டு போகல, மறுபடி பண்ணுங்க மாமா. சரிடா நிச்சயம் பண்ணாண்டாமா. சரி மாமா, நாங்கள் அடுத்த வாரம் வந்துடுவோம் மாமா. வந்த மறுநாள் என்கேஜ்மெண்ட் வச்சுக்குவோம், அடுத்த 4 நாளில் மேரேஜ் வச்சுக்குவோம். சரிடா இவ்வளோ அவசரமாக பண்ணுறதுக்கு நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல என்கிட்ட.
இப்போ அவன் அந்த நாளில் தான்ப்பா வைக்கணுங்க.
அப்புறம் எந்த நாள்லையும் அவன் வைக்க வேண்டாங்க.
சரிடா, உங்கள் விருப்பம், அது போல் பண்ணுங்க. ஆமாம், உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். சொல்லாண்டா, டெய்லி பேசிட்டு தானே இருக்க, இப்போ என்ன தயங்குற? மாமா நந்தினிக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாமாம்மா. ஏன்டா அப்படி சொல்லுத?
இப்போ அவளுக்கே தெரியாம தான்ப்பா அவனுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம்.
எனக்கு ஒன்றும் புரியலடா.
ஏப்பா நந்தினிக்கு துறை தான் மாப்பிள்ளைன்னு தெரிய வேண்டாப்பா, வேற ஒரு மாப்பிள்ளைன்னு சொல்லுங்கப்பா.
நந்தினிக்கு பிடிக்காதடா.
எப்பா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நந்தினிக்கு ரொம்ப பிடிக்கும் துறையை. இப்போ அவள் துறையை தவிர யாரையுமே கல்யாணம் பண்ண மாட்டாப்பா.
அப்புறம் ஏன்டா வேற மாப்பிள்ளைன்னு சொல்ல சொல்லுதீங்க? அதுக்கு மட்டும் அவள் எப்படி சம்மதிப்பான்?
உன் மருமகன் பேசி வச்சிருக்கானா அவகிட்ட வேற மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு.
அதுக்கு அவள் என்ன சொன்னா?
சரின்னு தாப்பா சொல்லியிருக்கான். துறை சொன்னால் தான் நந்தினி எல்லாம் கேட்பாலாம், அதனால் அவன் சொன்னதுக்கு சரின்னு சொல்லியிருக்கா.
மாமா நந்தினி நான் சொன்னால் கேட்பா மாமா. மாமா நான் அவட்ட சொல்லியிருக்கேன் மாமா, அதுக்கு அவள் சரின்னு சொல்லியிருக்கா, கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கா மாமா. சரிடா. அப்புறம் அத்தைக்கு இதில் விருப்பம் இருக்கா மாமா? அத்தைக்கிட்ட நான் என்னைக்கோ சொல்லிட்டேன்டா, என் மருமகனுக்கு தான் என் மகனு, அதை நான் சொல்லியாச்சு, அவள் எதுவும் பேச மாட்டா, விடு. அப்புறம் மாமா உங்களுக்கு அம்மாவுக்கு இவனுக்கு ரெண்டு பேர்த்துக்கும், அது போக அக்காவுக்கும் மச்சானுக்கு தெரிஞ்சால் மட்டும் போதும், நான் தான் மாப்பிள்ளன்னு. வேறு யாருக்கும் தெரிய வேண்டாம் மாமா. அத்தை தேனி யாருக்குமே சொல்லாண்டா மாமா. சரிடா, ஏதோ பிளான் பண்ணுறீங்க, பண்ணுங்க. சரிடா, நான் அடுத்து வேலையை பார்க்கேன். சரிங்க மாமா, மச்சாண்டி சொல்லுதேன், மச்சானையும் கூப்பிட்டுக்காங்க. மாமா நிச்சயத்துக்கான வேலை மட்டும் பாருங்க மாமா, கல்யாண வேலை இவனு வந்துருவானுங்க, அப்புறம் எல்லாரும் சேர்ந்தே பார்த்துக்கலாம். சரிடா சரி. சரி மாமா நான் வைக்கட்டா, வேற பண்ணுறேன். சரிடா வை வை, வேற பண்ணு.
சரி அப்பா, அப்போ நாங்களும் கிளம்புறோம். ஆமாப்பா நேரம் ஆயிடுச்சு ஃப்ளைட்டுக்கு.
தேவையில்லாத வேலை பார்க்கண்டா, ஃபோனில் பேசி கேட்டால் வேலை முடிஞ்சு. இந்த தங்கச்சி வந்து கேட்டாலே போதும்டா, ஏன்டா நீங்கள் அங்கேயும் இங்கேயும் அலையுதிய? இல்லை ஃப்ளைட்டில் வேற வந்துட்டு ஃப்ளைட்டில் போறீங்க.
சரிப்பா விடுங்க, என் தங்கச்சிக்காக தானே செலவு பண்ணுறோம். அதானப்பா நாங்கள் எதுக்கு சம்பாதிக்கோம்?
எல்லாம் அவன் பண்ணுற வேலைடா, அவன் கூட சேர்ந்து நீங்களும் பேசுங்க.
சரிப்பா நாங்கள் கிளம்புறோம்.
சரிடா போயிட்டு வாங்க, சீக்கிரம் வந்துருங்க.
இதை நீங்கள் எங்கிட்ட சொல்லணுமாப்பா? எங்கள் தங்கச்சி கல்யாணம்ப்பா.
சரிடா சரி.
சரி என்ன, நானும் வீட்டுக்கு கிளம்புதேன்.
சரிம்மா போயிட்டு வா.
சரி அம்மா போமா.
போவையா, வாங்க.
சரிப்பா வரோம். இப்போ வேலையெல்லாம் நாங்கள் வந்து பார்த்துக்குவோம்ப்பா.
சரிங்கடா சரி.
ஏம்மா வாங்க.
வாரேன்யா.
எரும மாடு என்னடா பண்ணிட்டு இருக்க, விடுறா.
தேங்க்ஸ்டா.
முதல்ல விட்டு தொலை எரும மாடு, இறக்கி விடுடா அவனை. என்ன ஏடா தூக்கி வச்சிருக்க எரும மாடு, இறக்கி விடுறா.
மனோ.
மனோதான்டா, இறக்கி விடுறா. டேய் விடுறா, உனக்கு என்னடா ஆச்சு? எரும மாடு என்னடா ஆச்சு உனக்கு?
டேய் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்டா.
எங்களுக்கும் தெரியுதுடா, அதுக்கு ஏன் எங்களை தூக்கி சுத்துது?
வேற என்னடா செய்ய சொல்லுத? உன் தங்கச்சிங்க இல்லலாம்.
நல்ல வேலை உன்னை கூட்டிகிட்டு போகல. ஆமாடா நல்ல வேலை கூட்டிகிட்டு போகல. இல்லைன்னு வச்சுக்கோ, இப்போ இவன் இருக்க நிலைமைக்கு காலேஜில் போய் கிளாஸ் ரூம்லேயே போய் நந்தினியை தூக்கிட்டு வந்துடுவான். பண்ணுவான்டா, சந்தேகமே இல்லை. கண்ட்ரோல் பண்ணுடா.
முடியலடா. சரி போயிட்டு வருமா, நந்தினி போய் பார்த்துட்டு வரோம்.
உன்னை கொல்ல போகிற மாதிரி போகணும்.
ஏன்டா நானாலும் போய் பார்த்துட்டு வரேன்டா.
பார்த்து கிழிச்சதெல்லாம் போதும், அடங்கு.
போயிட்டு உடனே வந்துடுவேன்டா.
சரி வர மாட்டாடா. ஏய் பேசாமல் கல்யாணம் தன்னைக்கு வந்தால் போதும்டா, நாங்கள் எல்லோரும் முன்னாடி போகிறோம்.
எதுக்குடா அப்படி சொல்கிற?
அப்போ ஓகே தான்டா சொல்லியிருக்கு. அதுக்குள்ளே நீ என்ன வரத்து வர பாரு, எங்களை என்ன பாடுபடுத்துகிற?
என்னடா செய்ய, என்னையே என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலடா. அம்மா ஏற்கனவே ஓகே சொல்லிட்டாங்களா, அதுவே எனக்கு பாதி சந்தோஷம். இதில் மாமா வேற எனக்கு ஓகே சொல்லிட்டா அவ்வளோதான்டா. சரி இருங்க, நான் நந்தினியை பார்த்துட்டு வரேன்.
நீ அடி வாங்காதடா, பேசாம உட்காரு.
ஏன்டா ஒரு டைம் பார்த்துட்டு வரேன்டா, இப்போ அவளை பார்க்கணும்டா.
இப்படியே போனேன்னு வச்சுக்கோ, உன் பிளான் எல்லாம் சொதப்பிடும். பரவாயில்லையா?
ஆமாடா, நான் போனேன்னா அவட்ட சொல்லிடுவேன். கண்ட்ரோலே இல்லை எனக்கு. யாருக்குன்னே நேரத்தை வச்சு நான் கண்ட்ரோல் இல்லாமல் தான் இருக்கேன்.
அதுக்கு தான் சொல்கிறோம், அமைதியாக இரு.
அவளை பார்க்கணும் போல தோணுதே.
சரிடா, வீடியோ கால் பண்ணு.
கிளாஸ்லலாம் இருப்பான்.
அப்போ அமைதியாக உட்காரு, வீட்டுக்கு போன பிறகு பேசு.
அது வரைக்கும் இருக்க முடியுமாடா என்னால?
பழமொழியெல்லாம் கரெக்டாக தானே சொல்லி வச்சுருக்காங்க. ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலையாம். அந்த மாதிரி தான் உன் கதை இருக்குது இப்போ. இவ்வளோ நாள் அவட்ட பேசாமல் இருந்தல இத்தனை வருஷமா. இப்போ கொஞ்ச நாளாக தான் பேசிக்கிட்டு இருக்க. ஆனால் நீ நேற்றுலேருந்து வர வரத்து சரியில்லைடா. இன்னும் 15 நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே உனக்கு என்ன அவசரம்? இல்லை பிளான் வேற போட்டு வச்சுருக்க. ஆமாடா, எல்லாரையும் சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்ட்டு இப்போ இவனை போய் சொல்ல போகிறோம்.
என்னடா பண்ண, என்னையும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. தூக்கிட்டு சுத்தணும் போல இருக்கு இப்போ அவளை.
அதுக்கு தான் எங்களை பாடாப்படுத்திட்டியே, வேற என்ன?
அவ இல்லை இல்லை, அதுக்கு தான் நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
இருந்தாலும் நீ ரொம்ப கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கடா.
இந்த அளவுக்கு என்ன மாற்றி வச்சிருக்கா பாரு. அவள் அவ பாட்டுக்கு கரைச்சலே இல்லாமல் கிளாஸ் கவனிச்சிட்டு இருப்பா. நான் இங்கே அவளை நினச்சி பாடம் பண்ண வேண்டியது இருக்கு.
அது உன் கொழுப்பு.
இந்த அளவுக்கு என்ன சோதனை பண்ணுவான்னு யாருக்கு தெரியும்? வாசல்ல நின்னே காரியத்தை சாதிச்சுட்டாப்பா. சரி, இன்னும் ஒரு வாரம் எப்படி தான் போப்பதோ தெரில. சீக்கிரம் வரட்டும்.
நீ வரண்டாண்டா. டேய், நீ கல்யாணத்து அன்னைக்கு வந்தால் போதும்டா.
எதுக்குடா இப்படி சொல்கிறேன்?
உன்னை நம்ப முடியலடா. எங்களெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு நீ போய் சொல்லிடுவியேன்னு பயமாக இருக்குது.
நடந்தாலும் நடக்கும்டா. யாருக்குமே 2 நாளைக்கு என் மைண்டும் சரியில்லை.
அதுக்கு தான்டா சொல்கிறேன், நாங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே போகிறோம், போய் வேலையெல்லாம் பார்க்கோம். நீ கல்யாணத்து அன்னைக்கு வந்து இறங்கு.
முடியாதுடா, நீங்களும் போயிருவீங்க, நான் ஊற்றில இங்கே இருந்துக்கிட்டு அவ்வளோ பார்க்காமலாம் இன்னும் என்னால் இருக்க முடியாது.
அப்போ கொஞ்சம் கண்ட்ரோலாக இரண்டா.
ட்ரை பண்ணுறேன்டா.
கையெல்லாம் பண்ணாண்டா, ஒழுங்காக இருப்பேன்னா வா, இல்லைன்னா இங்கே இரு.
நீங்கள் ஏன்டா என்னை இப்போ சோதிக்கிறீங்க? அவளை பார்க்காம இருந்துக்கிட மாட்டேன்டா.
வீடியோ கால் பண்ண வேண்டியதானே?
வீடியோ கால் பண்ணாலும் எனக்கு மனசு இருக்காதுடா.
இப்போ ஊருக்கு வந்தால் ஒழுங்காக இருக்கணும்.
சரிடா, எந்த அளவுக்கு பைத்தியமாக்கிட்ட போறடா.
நீ பண்ணினதுக்கு தான் படுத பாடு.
மர மண்டை எந்த அளவுக்கு என்ன மாற்றிட்டு போரு. அது அது பாட்டுக்கு இருக்கும், ஒன்றுமே தெரியாது பிள்ளை மாதிரி. பைத்தியமாக்கிறோம்னு நினைக்க போகிறதுக்குள்ள.
கால் பண்ணி பாரு.
ஒரு டைம் போய் பார்த்துட்டு வரேன்டா.
சரிடா, போய் பாரு போ. நாங்கள் ரெண்டு இப்போ ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தோம், நந்தினி உன்னை லவ் பண்ணுறான் தர அப்படின்னு.
சும்மா இருங்கடா.
இத்தனை நாள் நான் பிளான் போட்டிருக்கேன், இத்தனை வருஷமா அதுபடி தான் நடக்கணும்.
இப்போ நீ ஒழுங்காக இருக்கணும்.
நான் என்னடா செய்ய, அந்த அளவுக்கு நான் மாத்திரம்
ஏன் இவ்வளோ நாளாக கண்ட்ரோல் பண்ணிட்டு தானே இருந்த, அப்புறம் என்ன?
இருந்தேன்டா, ஆனால் இப்போ முடியல.
இருடா, இன்னும் 10 நாள் தானே போரும். அதுக்கப்புறம் தான் ஊருக்கு போயிடுவோம்ல.
அதுக்கு தான்டா சொல்கிறேன், இன்னும் 10 நாள் இருக்கு. நான் போயிட்டு ஒரே ஒரு டைம் பார்த்துட்டு வந்துருக்கேன்டா.
டேய் மானோ, இவன் அடங்கவே மாட்டான்டா. ஃபோனை போடு நந்தினிக்கு. அதை தான்டா இப்போ செய்யணும். ஃபோனை போட்டு உனக்கும் துறைக்கு தான் கல்யாணம்னு சொல்லிடுவான்.
அப்படிலாம் பண்ணி தொலைக்காதீங்க, சும்மா இருங்க, நான் அமைதியாக இருக்கேன்.
அப்போ அடங்கி இரு. ஓவராக குதிக்க நாங்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால தானே சொல்கிறோம்.
புரிஞ்சுக்கோங்கடா.
பேசாமல் இரு, கொஞ்சம் இருடா பொறுமையா.
சரிடா, சரி கால் பண்ணுங்க, மணி ஆயிட்டு.
நீ தாண்டா பண்ணு.
சரி கொண்டா, செல்ல கொண்டா. டேய் ரிங்கு போகுதுடா, எடுக்கலை. கிளாஸ் இன்னும் முடியலையா என்ன?
கிளாஸ் முடிஞ்சால் எல்லாத்துட்டையும் பாய் சொல்லிட்டு தானடா வருவாங்க. நேரம் ஆகும். நீ கரெக்டாக 3:30க்கு அடிச்சனா? ஆமாம், பிரியா வேற இருப்பா கூட. இருடா ஒரு 10 நிமிஷம் இரு.
அண்ணன்ட்ட பேசினே இல்லையா?
பேசணுண்டி அவன்கிட்ட.
சரி, எப்போ தான் வருதான் அண்ணன் ஊருக்கு?
வாரேன்னு சொல்லுதான், ஆனால் என்னைக்குன்னு சொல்ல மாட்டேன்.
எதுவும் சர்ப்ரைஸாக வராங்களா என்ன?
சொல்லாமல் மட்டும் வரட்டும், அவனுக்கு அடியே வரும்.
சர்ப்ரைஸ் கொடுத்தா ஏன்டி அடிக்க?
சொல்லிட்டு வந்தானா நானும் கொஞ்சம் சந்தோஷமாக எதிர்பார்ப்பேனாடி.
சரி வீடு, அண்ணன் வரும்.
Hi hi Nandini. Hi Priya.
Hi. என்ன இந்த பக்கம் எதுவும் வேலையாக வந்தீங்களா?
வேலையெல்லாம் ஒன்றும் வரல. நீங்கள் மறுபடியும் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்கீங்களா? என்ன படிக்கிறீங்க?
எம்எஸ்சி போட்டிருக்கோம்.
பவி வரலையா?
பவிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியாதா? அவள் அண்ணன் கூட மும்பையில் இருக்கா.
ஓ அப்படியா, எனக்கு தெரியாது. ஹாய் நந்தினி, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிங்க.
ஏன்டி பேச மாட்டேக்க? உன்கிட்ட தான் ஹாய் சொல்கிறாங்க.
பேசாமல் அமைதியாக இரு பிரியா.
இங்கே பேசுகிறாங்க, என்னன்னு கேட்கக்கூடாதான்?
எனக்கு பேச விருப்பம் இல்லை பிரியா.
நந்தினி ப்ளீஸ் நந்தினி, உன்னை ஒரு மாதமாக நான் இங்கே பார்த்துட்டு தான் இருக்கேன். பேச முடியலை வந்து பக்கத்தில்.
பிரியா எதுக்காக என்ன ஃபாலோ பண்ணுறாங்க? ஒரு மாதமாக எதுக்காக என்ன பார்க்காங்க? போக சொல்லு பிரியா, நான் யாருக்கிட்டையும் பேச முடியாது.
பிரியா ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் தான் சொன்னேன்ல, அவள் பேச மாட்டாங்க, எதுக்குன்னு தெரிலையே.
Nandini I love you Nandini. நான் உன்னை விரும்புகிறேன், கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
பிரியா இது தேவையில்லாத வேலை பிரியா. இப்படி ரோட்டில் நின்று பேச சொல்லாத, மாமாக்கு தெரிஞ்ச அவ்வளோதான்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நந்தினியை லவ் பண்ணுறீங்களா?
ஆமாம் பிரியா, நம்ம ஃபஸ்ட் இயர்லேருந்தே நான் லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் இவங்கக்கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லதுக்கு தயக்கமாக இருந்தது. ஆனால் இடையில ஒரு டைம் சொன்னேன், அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அதான் இப்போ மறுபடியும் சொல்கிறேன். ப்ளீஸ் நந்தினி கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நான் வேணா உங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா அப்பாவோட வந்து பொண்ணு கேட்கட்டுமா?
பிரியா தேவையில்லாத பேச்சு பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கே தெரியும் மாமாக்கு இது தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான்.
இங்கே பாருங்கள், நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் நந்தினியை லவ் பண்ணாதீங்க, பண்ணுறது வேஸ்ட்டு தான். அவள் உங்களை லவ் பண்ணவே மாட்டா.
எதுக்காக அப்படி சொல்கிறீங்க?
அவள் எங்கள் அண்ணனை லவ் பண்ணிகிட்ருக்கான்.
உங்கள் அண்ணனா யாருன்னு எனக்கு தெரியல.
இப்போ பவி உங்கள் அண்ணா கூட தானே மும்பையில் இருக்கேன்னு சொன்னீங்க, கல்யாணம் ஆயிட்டுன்னு.
நீங்கள் தப்பாக நினச்சிருக்கீங்க. பவி கல்யாணம் பண்ணது எங்கள் ரெண்டாவது அண்ணன் பாலண்ணா. நந்தினி லவ் பண்ணுறது எங்கள் ஃபஸ்ட் அண்ணன் துறண்ணே.
எனக்கு ஒரு டவுட்டு, அன்னைக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுக்க வந்தீங்கல்ல பொங்கலுக்கு, அப்போது ஒரு ரெண்டு அண்ணன் இருந்தாங்க, அவங்கள யார்?
அதில் ஹைட்டாக இருக்கிறது துறண்ணே, இன்னொன்று பாலண்ணா.
அப்போது நந்தினி லவ் பண்ணுறது ஹைட்டாக இருக்கவங்களையா?
ம் ஆமாம்.
அவங்க நந்தினியை லவ் பண்ணுறாங்களா?
அது வந்து எங்கள் அண்ணன் லவ் பண்ணலை தான்.
பண்ணலைல பிரியா உங்கள் அண்ணன். அப்புறம் என்ன, நான் தான் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறேன்ல. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் விட்டு உங்கள் அப்பா அம்மாட்ட பொண்ணு கேட்க சொல்லுதேன்.
பாரு பிரியா, மாமா என்னை லவ் பண்ணும், பண்ணாட்டியும் பரவாயில்ல. நான் யாரையும் விரும்பவும் மாட்டேன், யார்ட்டையும் பேசவும் மாட்டேன். இங்கேருந்து போக சொல்லு.
ப்ளீஸ் இனிமேல் அப்படி பேசாதீங்க, நீங்கள் கிளம்புங்க.
நீ ப்ளீஸ் நந்தினி புரிஞ்சுக்கோ.
பிரியா, மாமா கால் பண்ணேன்.
ஏன்டி இப்போ அண்ணனுக்கு கால் பண்ண சொல்லுது?
சரி, மாமா கால் பண்ணாலும் நான் பேச முடியாதுல்ல. நீ அண்ணன் ரெண்டு பேர்த்துக்கு யாருக்காட்டும் கால் பண்ணி தாயேன், நான் பேசுகிறேன். ஃபோனில் சார்ஜர் இல்லை.
ஏன்டி அண்ணன்ட்ட பேசணுங்க, வீட்டில் போய் பேசுவோமே.
இல்லடி, இது அண்ணன்கிட்ட உடனே சொல்லணும். இல்லை நான் மாமா திட்டு ரொம்ப. அண்ணன் சொல்லிட்டு போனாங்கல்ல, எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணணும். கால் பண்ணி குடுடி.
உங்கள் அண்ணா கால் பண்ணி தரீங்களா? நான் வேணால் பேசுகிறேன் நந்தினி உங்ககிட்ட.
பிரியா போக சொல்லு பிரியா.
ப்ளீஸ் இங்கேருந்து முதல்ல போங்க. இந்த விஷயம் எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான், ரொம்ப கோவப்படுவான்.
சரி பிரியா, நான் போகிறேன். நந்தினி சொல்கிறதுனால போகிறேன். ஆனால் டெய்லி வருவேன் நந்தினி பார்க்க.
பாரு பிரியா, தேவையில்லாமல் என்னை யாரும் பின்னாடி பார்க்க வர சொல்லாத சொல்லு.
சொன்னால் புரிஞ்சுக்கோங்க.
இல்லை பிரியா ப்ளீஸ், நான் பேசலை. நான் டெய்லி பார்க்க வரேனே, நந்தினியை பார்த்துட்டு போகிறேன். நந்தினி சொல்லட்டும், சொன்னதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டில் வந்து பேச சொல்லுதேன்.
அது என்றைக்குமே நடக்காதுன்னு சொல்லு பிரியா.
சொன்னால் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணுறீங்க எனர்ஜியை. நந்தினி எங்கள் அண்ணனை தவிர யாரையுமே லவ் பண்ண மாட்டான்.
கேட்டு ஒரு நாள் சொல்ல மாட்டாங்களா?
போக சொல்லு பிரியா.
அவள் சொல்லவே மாட்டா. போங்க நந்தினி பின்னாடி இனிமேல் சுத்தாதீங்க.
ப்ளீஸ் பிரியா, அப்படி சொல்லாதீங்க.
அப்புறம் உங்கள் விருப்பம்.